கலெக்டர் மேடம் பார்த்தேன், துர்கா மூர்த்தின்னு பேரு, கிரவுண்டட் உமன். நான் எவ்வளோ சந்தோஷமா சொல்றேன் பாரு, கால் மண்ணில் பதிந்து நடக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் பெண்மணி. எவ்வளோ பெருமை தெரியுமா? கிரவுண்டட் பர்சன் அப்படின்னு சொன்னா கல்வி வர வர கால் மேலே போயிடணும்னு அர்த்தம் கிடையாது. கல்வி வரும்போது தான் இன்னும் ஊன்றி நடப்பேன், கல்வி வரும்போது தான் இன்னும் ஆழக்கால் பதிப்பேன், கல்வி வரும்போது தான் இன்னும் கவனமா இருப்பேன், கல்வி வரும்போது தான் முதுகெலும்பு எக்காலும் இரும்பாலும் ஆகணும், கல்வி வரும்போது தான் கேட்கணும், கவனமா கேட்கணும். ஒருத்தர் சொன்னதை கேட்கணும், சொல்லாததை கேட்கணும், சொல்ல முடியாததை கேட்கணும், சொல்லக்கூடாதுன்னு மறைக்கிறதை கேட்கணும். அத்தனையும் வாயால சொல்றதை விட கண்ணால கேட்டுட்டு இருக்கணும், காதால மட்டும் இல்லை, உடல் மொழி புரிஞ்சுக்கணும். அது அத்தனையும் கல்வி கூட கூட ஒரு பெண் she will become extremely observant. கண்ணை மூடினா கூட அவளுக்கு கண் திறந்த மாதிரி இருக்கும். துர்கா மூர்த்தி மேடம் அவ்வளோ அழகா சொன்னாங்க. அவங்க 3வது வருடம் படித்து முடிக்கும் போது திருமணம் ஆயிடுச்சு. அதற்கப்புறம் தான் இந்த ஐஏஎஸ் பண்ணி ஃபைனல் ஃபேக்டருக்கு வந்தாச்சு. இடையில குழந்தை எல்லாமே, எல்லா பொறுப்புகளும். கல்யாணம்னா படிக்க முடியாதுன்னுலாம் சொல்லாத, நாங்கெல்லாம் லிவிங் எக்ஸாம்பிள்ஸ். அதற்கப்புறம் படிக்க ஆரம்பித்த ஆட்கள், வாங்கின டிகிரி எல்லாமே அதற்கப்புறம். குடும்பம் கூட வரும், குடும்பம் கூட வர மாதிரி நடந்துக்கணும். மேம் ரொம்ப அழகா சொன்னாங்க, யாரெல்லாம் ஒரு பெண்ணுக்கு சப்போர்ட் கொடுக்கணும், ஆதரவு தெரிவிக்கணும், ஆண்கள் தெரிவிக்கணும், சமுதாயம் தெரிவிக்க வேண்டும், பெண்கள் பெண்களை ஆதரிக்க வேண்டும், ஆதரவு கிடைக்கும்படி பெண்கள் நடக்க வேண்டும் மேடம் ஒரு வார்த்தை சொன்னாங்க. எத்தனை பேர் அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு தெரியாது. பார்த்த அடுத்த நிமிஷம் எனக்கு உதவணும்னு தோணும்னா அந்த மாதிரி ஒரு இடத்துல கொண்டு போய் நான் நிற்கணும். என்னை பார்த்து அன்பு வர வேண்டிய அவசியம் இல்லை, காதல் வர வேண்டிய அவசியம் இல்லை, பரிவு வர வேண்டிய அவசியம் இல்லை. என்னை பார்த்து மரியாதை வர நேரத்தில் கொண்டு போய் நான் நிற்கணும். நான் I should stand in a way that people give me respect. I demand respect. அப்படி இருக்கணும். அது பெண்மை. உன்னுடைய தோற்ற பொலிவு கிடையாது, உன்னுடைய உடல் உருவம் கிடையாது, உன்னுடைய மேனி அழகு கிடையாது, உன் பெயர் கிடையாது, உன்னுடைய அங்க அடையாளங்கள் எதுவுமே கூட வராது. வெள்ளையா சிவப்பா பச்சையா மஞ்சளா எந்த கலரை பற்றியும் கவலை கிடையாது, நெட்டவையா குட்டையா எதுவும் கிடையாது. உன்னுடைய அறிவினுடைய விசாலமும் உன்னுடைய அறிவினுடைய ஆழமும் உன்னுடைய அறிவினுடைய உயரமும் சொல்லும். நீ வந்து நின்னா அவை உன் கூட எழுந்திருச்சு நிற்கும் அப்படின்னு சொல்லும். அந்த அளவுக்கு மேலே போகணும். துர்காமூர்த்தி மேடம் சொல்றாங்க, ஃபைனல் போயிட்டேன், கடைசியாக இன்டர்வியூ லெவலுக்கு போன போது போர்டு அவங்க கிட்ட கேட்டுதான், அது அவங்களே மேடையில் சொல்றாங்க. மேம் சொன்னாங்க, கேட்டாங்க, என்ன டிகிரி மட்டும்தான் படிச்சிருக்கீங்க? அப்போ அவங்க சொன்னாங்களாம், எலிஜிபிலிட்டின்னு போட்டதுல டிகிரின்னு போட்டிருந்தது. ஐஏஎஸ் அப்பியர் ஆகிறதுக்கு எலிஜிபிலிட்டி அப்படின்னா டிகிரி, டிகிரி போதும், அதை படித்தேன் ஐஏஎஸ்க்கு அப்பியர் ஆனேன். யோசிச்சு பாரு, முன்னால் உட்காந்துருக்க அத்தனை பேர் முன்னாலேயும் உண்மையை உறக்க சொல்றியோ இல்லையோ உறுதியாக சொல்லணும், உறுதியாக ஆழ்மனதுலேருந்து வர மாதிரி சொல்லணும். அப்படி உன்னால சொல்ல முடியும் அப்படின்னா yaathumaanaval.
இது யாரும் கற்றுக் கொடுக்க முடியாது. நிறைய புத்தகங்கள் படி, கையில் இருக்கக்கூடிய மொபைலில் இருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் அல்ல. நீ வரும்போது மேடம் கிட்ட இன்னொரு வலிக்கிற கேள்வி கேட்பேன் நான். அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறவங்களுக்கு வலிக்கும், கேட்குற எனக்கும் வலிக்கும். நான் கேட்டேன், மேம் ட்ராப் அவுட்ஸ் இருக்காங்களா மேம் இன்னும் அப்படின்னு கேட்டேன். படிக்க உள்ளே சேர்ந்துட்டு பாதி படிப்பில் விட்டுட்டு போகிறவங்க இருக்காங்களா? 2025 நான் கேட்கக்கூடாத கேள்விகளில் ஒன்று இது. கிடைக்காம கிடைச்ச கல்வி, பெரிய கல்லூரி, கல்யாண மண்டபம் 10 கட்டி விட்டுருக்கலாம், மில்லு 10 கட்டி விட்டுருக்கலாம், கல்லூரி கட்டி விட வேண்டிய அவசியம் கிடையாது, பள்ளிக்கூடங்கள் கட்டிவிட வேண்டிய அவசியம் கிடையாது. கல்யாண மண்டபம் வந்துட்டு போகுது வாடகை, கல்யாண மண்டபம் இல்லை ஆடி மாதம் மார்கழி மாதம்னு யாராவது 4 எக்ஸிபிஷன் போடுவாங்க, அதில் வந்துட்டு போக போகுது. எதுக்கு கல்லூரி கட்டணும்? அப்போ சின்ன கனவை கையில் தூக்கிட்டு நெருப்பு பொறி மாதிரி ஒரு கனவை தூக்கிக்கிட்டு நீ உன்னுடைய பர்த்டேக்கு வைக்கக்கூடிய மெழுகுவத்தி அதை ஊதினா அது அணைஞ்சு போகும். ஆனால் பாரதி சொன்ன அக்னி குஞ்சு கையில் பஞ்சில் ஒரே ஒரு புள்ளி மாதிரி நெருப்பை வச்சு ஊதிப்பாரு, மெழுகுவத்தி மாதிரி அணையாது. அதே நீ தான் ஊதுற காத்து, இது குப்புன்னு பச்சிட்டு எரியும். மெழுகுவத்தி மாதிரி ஊதுனோன்னா அணையணுமா, இல்லை உள்ளங்கையில் இருக்கக்கூடிய அக்னி மாதிரி மறுபடியும் கொழுந்து விட்டு எரியணுமா? அப்படி உன்னால வர முடியும் அப்படின்னா அவங்க சொல்றாங்க, ஆமாம் எனக்கு இதுதான் டிகிரி முடிச்சே நான் வந்துட்டேன். அந்த அளவுக்கு உறுதியோட உன்னால் நிற்க முடியும்னா மேம் கிட்ட அந்த கேட்ட கேள்வி இனிமே நான் தைரியமாக எங்கேயும் கேட்கக்கூடாது. ட்ராப் அவுட்ஸ் இருக்காங்களா? இருக்காங்க. தாய் தகப்பன் கல்யாணம் பண்ணி விட்டுறாங்க, இல்லைன்னா தானே போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க குழந்தைங்க. எனக்கு இதை பேசுறதுலையும் கூச்சம் இல்லை, எனக்கு நேரம் போயிடுச்சுன்னு எனக்கு தெரியும். 11:50க்கு என் கைக்கு வந்தாச்சு நேரம். 12 மணிக்கும் நான் உங்ககிட்ட இதை பேசிட்டு இருக்கேன். ஏன்னா இன்னைக்கு விட்டுட்டு போனேன்னா இந்த செய்தி உங்ககிட்ட சொல்ல முடியாது. இங்கே வந்து நின்று பேசக்கூடிய ஆள் மேடை பேச்சாளர் அல்ல, ஆசிரியர். நான் உன்கிட்ட ஜோக் அடிக்கலாம், கைத்தறி, எனக்கு இது எதுவுமே வேணாம், நான் ஆசிரியர். எனக்கு நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதா விழியணும். 10 வருடம் கழிச்சு மிக உன்னதமான இடத்துல நீ இருக்கணும், மிக உயரமான இடத்துல இருக்கணும். இந்தியா மேலே வந்து முதலாவதாக பொருளாதாரத்தில் மிகச்சிறந்த நாடாக நிற்க போகுது. 2047 பார்க்க போற குழந்தைங்க நீங்க பார்க்க முடியுமான்னு தெரியாத நபர்கள் நாங்கள். 90 தொடுவோமான்னு தெரியாது எங்களுக்கு. 1947ஐயும் பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கல, அதுக்கும் 10-12 வருஷம் கழிச்சு தான் எங்களை ஆண்டவன் படைச்சான். 2047யாவது பார்ப்போமானா அதுவும் தெரியாது. ஆனால் 2047 தொடும்போது you will be the prime of your youth. இப்போ 18 வயசு அப்படின்னா எப்படி இருப்பேன்னு பாரு, 40 தொட்டுட்டு நிற்ப. ரொம்ப அழகான நேரம் அது. 40லேருந்து 50 வயசு தான் அந்த பிரைம் ஆஃப் your youth. 18லேருந்து ஒரு 20 வேண்டாம் 30 வரைக்குமே ஆர்வம் இருக்கும், அவசரம் இருக்கும், மன முதிர்ச்சி வராது. 30லேருந்து 40 வரைக்கும் ஆர்வமும் இருக்கும், அவசரமும் இருக்கும், மன முதிர்ச்சியும் இருக்கும். ஆனால் அந்த முழுமையாக இருக்காது. ஏன்னா அப்போ தான் குடும்பத்தில் காலை ஒரு நாள் ஆரம்பிச்சிருப்பீங்க. எல்கேஜி போகிற குழந்தை, இல்லை யூகேஜி போகிற குழந்தை, இல்லை இது இல்லை அம்மா அப்பாவுக்கு 60 தொட்டிருப்பாங்க, இதெல்லாம் மனதுக்குள்ளே வரும். 40லேருந்து 50 வயது வரைக்கும் ஒரு மனிதனுடைய மிக அழகான பொற்காலம்.
ஆனால் அந்த பொற்காலத்துக்கு ஒழுங்காக கல் வச்சு அடுக்கி இருந்த அஸ்திவாரம் ஒழுங்காக போட்டிருந்தேன்னா, ஒவ்வொரு நாளும் கல்லை ஒழுங்காக வச்சுட்டு போனேன்னா, வைக்க வேண்டிய இடத்துல இந்த செங்கலை வச்சிருந்தேன் அப்படின்னா நீ கட்டப்போவது மிகப்பெரிய கோட்டையா கோவிலா இல்லது யாராவது போகிற போக்கில் தட்டி விட்டுட்டு போனால் சரிஞ்சு போகக்கூடிய வெறும் சுவரான்னு உனக்கு தெரியும். 18ஆம் தேதி 8வது மாதம் 2025 இன்னைக்கு ஒரு கல்லை வச்சிருக்கணும், நாளைக்கு ஒரு கல்லை வைக்கணும். ஒவ்வொரு கல்லா ஒவ்வொரு கல்லா பொருத்தமாக போதுமானதாக வச்சுட்டே போனேன் அப்படின்னா 10 வருஷம் கழிச்சு அது எங்கே நிற்கணுமோ அங்கே உன்னால் நிற்க முடியும். அந்த அளவுக்கு உறுதியோட 2047 நீ தலை நின்று நிற்கும் பொழுது இந்தியா போன அந்த உயரத்துக்கு நீ you would have contributed. India does not compete, India contributes. புரிஞ்சுக்கோ, இந்தியா யாரோடையும் போராடலை, இந்தியா பங்களிப்பு தருகிறது. ஒவ்வொன்றுக்கும் இந்தியா பங்களிப்பு தருகிறது. இன்னைக்கு நான் வரும்பொழுது எங்கிட்ட சொன்ன டீச்சர்ஸ், உங்களுடைய ஃபேக்கல்ட்டி, அவங்க பேசும்போது எங்கிட்ட பேசும்போது நான் சொன்னேன், இல்லையே நீங்கள் செய்ய வேண்டியது நீங்கள் செஞ்சாதானே இந்தியா வளரும். ஒவ்வொருத்தரும் கொடுக்கறத கொடுத்தா தானே வளரும். காலையில் உணவிருந்து உட்காந்த இடத்துல இந்த டேபிளை ஒழுங்கா ஒரு பெண்மணி துடைக்கல அப்படின்னா அதை பயன்படுத்த முடியாத மாதிரி போகும். அடுத்த நிமிஷம் அங்கே ஏதாவது ஃபாரினர் வந்தால் சொல்லக்கூடியது, இல்லைப்பா இந்தியாவில் எப்போவுமே சாப்பிட்றதுக்காக போனோன்னா டேபிள் எல்லாம் ஈ மொக்கும் அப்படின்னு பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த துடைக்கிற ஆள் should be a good worker. கொண்டு வந்து சாப்பாடு கொடுக்கக்கூடிய நபர் குட் ஒர்க்கராக இருக்கணும். தண்ணியை ஊற்றக்கூடிய நபர் குட் ஒர்க்கராக இருக்கணும். தீர தீர வந்து பரிமாறக்கூடிய நபர் குட் ஒர்க்கராக இருக்கணும். அதற்கான அக்கௌண்ட் நாங்கள் கிளம்பும் பொழுது பில்லை கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னால் 10 நிமிஷம் எங்களை காக்க வைக்காம உடனடியாக பார்த்து பார்த்து பில்லை போட்டு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய குட் ஒர்க்கராக இருக்கணும். எங்கே குட்னஸ் போகாதுன்னு சொல்லு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பங்குக்கு நீ பண்ணிட்டே வந்த அப்படின்னா பெண் சக்திங்கிறது மிக பிரம்மாண்டமான சக்தி. உன்னை குறைச்சு மதிப்பிடாம இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்னு நான் கேட்கறது உனக்கு புரியுமே. ஆனால் எதிர்காலத்தில் இதிலிருந்து ஒரு பிரதம மந்திரி வர முடியும், ஒரு கல்வி அமைச்சர் வர முடியும், ஒரு நம்மாழ்வாரை விட்டுட்டோம், அந்த நம்மாழ்வார் மாதிரி 100 நம்மாழ்வார்கள் இங்கே விவசாய விஞ்ஞானிகளாக நாங்கள் இதுக்குள்ளேருந்து வரப்போகிறோம் மேம். தர்மபுரியை வந்து என்ன பண்ண போறோம்னு பாருங்களேன். இங்கே இருக்கக்கூடிய நிலம் அத்தனையும் செயல்பாட்டுக்கு வரும். இந்தியா இறக்குமதி செய்யாத உணவு தானியத்தை நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் மேம் அப்படின்னு சொல்ற குழந்தைங்களாக இருக்கலாம். IAS, IPS, டிஃபென்ஸ்ல காத்துட்டு உட்காந்துட்டு இருக்குடா, ஓப்பன் பண்ணியிருக்கு. டிஃபென்ஸ்ல இருந்து ஒரு மேஜரோட பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்ச போது ஒரு குழந்தை கேட்டாங்க, அதெல்லாம் ரொம்ப அன்சேஃப் ஃபார் விமன்னு கேள்விப்பட்டோம்னு போது அவர் ஃபிளேர் அப் பண்ணி பதில் சொன்னார். Defence is one place where women are the safest அப்படின்னு சொன்னார். பெண் அதிகாரியாக நீ போய் உன்னால் இராணுவத்தில் சேர முடியும் என்றால் அதை விட உனக்கு பத்திரமான இடம் என்பது வேறு கிடையாது. அந்த அளவுக்கு. அப்போ ஆபரேஷன் சிந்தூர் யாரெல்லாம் போனாங்கன்னு இன்னைக்கு போய்ப்பாரு. இங்கே வகுப்புல உட்காந்துட்டு கேட்டுட்டு இருக்க நம்மளால முடியாது. ஓடுறவனை பற்றி மட்டும்தான் நினைச்சா ஓடுறவனுக்கு தான் ஒலிம்பிக்ஸ் ஓட முடியும். உட்காந்துட்டு இருக்க நீயும் நானும் ரிமோட்டை வச்சுக்கிட்டு மாற்றி மாற்றி சேனல் மாற்றிட்டு இருப்போம். நம்ம அனுப்புகிற மெசேஜ் வேணால் ஃபார்வர்ட் போகுமே தவிர நாம் முன்னால் போக மாட்டோம். அப்போ இன்னைக்கு ஒரு சத்திய பிரமாணம் எடுத்துக்கலாம். இதே 18ஆம் தேதி, இதே 18ஆம் தேதி 8வது மாதம் 2035ன்னு ஒன்று வரும். இதே ரோட்டரி இங்கே இருக்கும். இன்னும் நிறைய குழந்தைங்க ரோட்டரிக்குள்ள அதுக்குள்ளே ஜாயின் பண்ணியிருப்பீங்க.
Senior professors would have retired, junior professors would have become seniors. எல்லாம் அப்போது இதே மாதிரி அலங்கரித்து ரங்கோலி போட்டிருப்பாங்க. முன்னால் ரொம்ப அழகாக தட்டில் உட்காந்துருப்பாங்க. அப்போ 10 வருஷம் கழித்து ஒரு 4 குழந்தைங்க இங்கே உட்காந்து உன்னை பற்றி உன்னுடைய வாழ்க்கை குறிப்பெல்லாம் படிப்பாங்க. உனக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மெமெண்டோ, ஒரு பொன்னாடை, பூங்கொத்து, உனக்கான நினைவு பரிசு எல்லாம் கொடுக்கப்படும். உன் தாய் தகப்பன் முன்னால் உட்காந்துருப்பாங்க. நீ சீஃப் கெஸ்டா 18/8/2035க்கு இந்த மேடைக்கு வரணும் அப்படின்னா இன்னைக்கு yaathumaanaval அப்படின்னு உன் மனதில் போட்ட விதையை அந்த விதை முளைக்கிறதுக்கு நீ தான் உதவணும். நான் பாறையில் போட்டிருக்கேனா இல்லை உழுது பண்படுத்தின மண்ணில் நான் போட்டிருக்கேனா அப்படிங்கிறது இப்போ தெரியாது. 10 வருஷம் கழித்து நீ மேடைக்கு வந்து சொல்வேன். 18/8/2025 ஒரு பெண்மணி வந்தாங்க, எங்ககிட்ட பேசினாங்க. yaathumaanaval அப்படின்னா ஆகாயத்துக்கு பூமிக்கும் விஸ்வரூபம் எடுத்து நிற்கக்கூடிய ஒரு பெண்மணி. நீ பெரிய ஆளாக இந்த மேடைக்கு வருவ, சிறப்பு விருந்தினராக வருவ. அதுவும் இந்த கல்லூரியினுடைய அலும்னஸே சிறப்பு விருந்தினராக வரும்போது கல்லூரிக்கு பெருமை, பெற்றோருக்கு பெருமை, சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு பெருமை, உனக்கு பெருமை, அவ்வளோ கர்வத்தோட நீ வந்து நிற்ப அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஜோசியம் சொன்ன மாதிரி சொன்னாங்க. இந்த குறி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கையில் குச்சியை வச்சுக்கிட்டு குறி சொன்ன மாதிரி சொன்னாங்க. உன் உள்ளங்கை ஜோசியத்தை ரேகை பார்த்து நான் சொல்கிறேன், ரேகை ஜோசியம் சொல்கிறேன், உன் உள்ளங்கையில் ஓடக்கூடியது உன் எதிர்காலம் அல்ல, இந்தியாவின் எதிர்காலம். இந்தியாவை ஒழுங்காக பயன்படுத்தி மேலே வந்த அப்படின்னா அன்னைக்கு நான் வருவேன், விஜயகுமாரி மேமும் வருவாங்க, என் கணவரும் வருவார். எங்கள் 3 பேருக்கும் இயற்கையும் இறைவனும் அனுமதி கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம். வந்து உட்காரும்போது பெரிய அரங்கமாக இருக்கும். மாடியில் தனியாக இங்கே தனியாக இருக்காது, அதற்குள்ளே பெரிய அரங்கம் வந்துடும். அந்த பெரிய அரங்கத்தில் அத்தனை பேர் உட்காந்துருக்கும் போது எங்களுக்கு உட்காரக்கூட சேர் கிடையாது. நீ என்னை அடையாளமும் கண்டுக்க போகிறதில்ல, ஏதோ ஒரு மூலையில் உட்காந்துருப்போம். நீ சொன்ன வணக்கத்தை விட எங்கள் 3 பேருடைய வணக்கம் இன்னும் அதிக குரலில் கேட்கும், உரத்த குரலில் கேட்கும். நீ கைத்தட்ட தயங்கிட்டு தட்டலாமா வேண்டாமா நினைக்கிறதோட எங்கள் 3 பேருடைய கைத்தட்டலும் இன்னும் ஆவேசமாக இருக்கும். காரணம், யாதுமானவர்களை விதைத்து யாதுமானவர்கள் முளைத்து அல்லது யாதுமானவளாக இருந்த குழந்தையை அடிக்கும் தலைக்கும் விஸ்வரூபியாக மாற்றிய இந்த சின்ன வேலையை, எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கை தூண்டி விட்ட ஒரு சின்ன வேலையை நாங்கள் பண்ணினோம் அப்படிங்கிற சந்தோஷத்தோடு அன்னைக்கு வருவோம். அதுவரை நன்றி, வணக்கம்.